ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Meeshoலேருந்து நம்ம எப்படி ஏர்ன் பண்ணலாம், என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். 3-4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் வந்து 2 ஆப்ஷன்ஸ் வந்து வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட் தான் நம்ம வந்து சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு அடுத்த ஆப்ஷனும் அதுக்கடுத்த ஆப்ஷனும் கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட்டில் தான் இருக்கும். தேர்ட் ஆப்ஷன் கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்திங்கன்னா, நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். ரெஃபரிங் மூலியமாக, அப்படி ரெஃபர் பண்ணுற மூலியமாக வரும். அதாவது நம்மளோட ஆப்பை வந்து நம்ம வேறு யாருக்குன்னா ரெஃபர் பண்ணும்போது அவங்க போடுற ஃபர்ஸ்ட் ஆர்டரில் வந்து நம்மளுக்கு வந்து பேமெண்ட் கிடைக்கும். ஒரு ஒரு ஆர்டருக்குமே வந்து நம்மளுக்கு பேமெண்ட் கிடைக்கும். அப்படி நான் ஏர்ன் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு பர்சன்டேஜ் இருக்குது, இவ்வளோ பண்ணால் இவ்வளோ நம்மளுக்கு அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது அந்த மாதிரி. அப்படி இல்லை அப்படின்னா Meeshoலே ரீசெல்லிங் ஆப்ஷனும் இருக்குது. இப்போ வந்து நிறைய குரூப்ஸில், வாட்ஸ்அப் குரூப்ஸில் அந்த மாதிரி தான் நிறைய ரீசெல்லிங் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ Meeshoலையுமே வந்து கொண்டு வந்துட்டாங்க. கண்டிப்பாக அந்த வீடியோவை பற்றி நம்ம டீட்டெயிலாக சொல்லுவோம். அடுத்து கண்டிப்பாக நம்மளோட வீடியோவை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு Meesho app வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மகிட்ட ஆல்ரெடி Meesho app இருக்கிறனால நம்ம வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். இதில் வந்து நம்ம என்ன ஃபர்ஸ்ட்டு நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரெஃபர் பண்ணுற மூலிமா, அதாவது இந்த Meesho ஆப்பை வந்து ஒருத்தவங்களுக்கு ரெஃபர் பண்ணுற மூலிமா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து ஏர்ன் பண்ணலாம். மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேலே வந்து ரெஃபரன் இது Meesho பேலன்ஸ் வந்து நமக்கு வந்து பேலன்ஸ் வந்து இங்கே தான் காமிக்கும். நம்ம மேலே வியூ பண்ணும்போது ரெஃபர் டு your friends அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஆப்பை வந்து நம்ம ரெஃபர் பண்ணோம், not a ப்ராடக்டை வந்து இல்லை. மேலே வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்கள், ரெஃபர் அண்ட் ஏர்னுன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம அதை ரெஃபர் பண்ணும்போது நம்ம வந்து வாட்ஸ்அப் மூலிமா ரெஃபர் பண்ணலாம், அதர்வைஸ் லிங்க் மூலிமா ரெஃபர் பண்ணலாம். யாருக்கெலாம் நம்ம ரெஃபர் பண்ணுறோமோ நம்மளோட லிங்க்கை வச்சு ஆப்பை ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட் டைம் ஆர்டர் போடுற ஃபர்ஸ்ட் ஆர்டருக்கு மட்டும் தான் நம்மளுக்கு வந்து பேமெண்ட் வரும். அதை நான் வந்து எடுத்திருக்கேன், நம்மளோட அக்கௌண்ட்டுக்கும் வந்து அதை நான் ரிசீவ் பண்ணியிருக்கேன். ஒரு 15 நாளுக்கு அப்புறம் தான் நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு க்ரெடிட் ஆகும், அதுக்கப்புறம் தான் எடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன். அடுத்த ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரீசெல்லிங் வந்து நம்ம ஆப்ஸில் மட்டும் தான் இருக்கா, கடைகளில் மட்டும் தான் இருக்கா அப்படின்னு பார்த்தா அப்படி இல்லைங்க. நம்ம வந்து ஒரு ப்ராடக்ட்டை நான் ரிவ்யூ பண்ணி காமிக்கிற பாருங்கள். ரிவ்யூ பண்ணிவிட்டு அதில் வந்து ரீசெல்லிங்னு சொல்லிட்டு வரும். ஷேருன்னு சொல்லும் போது அங்கே வந்து ரீசெல்லிங் ஆப்ஷன் காமிக்கும். அதில் நோன் கொடுத்தீங்கன்னா blank ஆகிடும். நீ எஸ்ன்னு கொடுக்கும்போது share all the products or share this product, ஒரு இமேஜை மட்டும் இல்லை மற்ற எல்லா இமேஜையும் ஷேர் பண்ணணுமா அப்படின்ற ஆப்ஷன் கேட்கும். நம்ம ஒரு பர்டிகுலர் இமேஜின் போது பர்டிகுலர் இமேஜை மட்டும் ஷேர் பண்ணோம். எல்லாமே ஷேர் பண்ணோம் அப்படின்னா எல்லாமே ஷேர் ஆகும். ப்ரைஸ் வந்து எப்போவுமே ஷேர் ஆகாது, வெறும் இமேஜஸ் மட்டும் தான் ஷேர் ஆகும். இதை வந்து நம்ம வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் எதில் வேணால் ஷேர் பண்ணி நம்ம ரீசெல்லிங் நம்மளோட ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி நம்ம சொல்லிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம காம்போ ஆஃபராக போடுறோம் இல்லையா, Meeshoவில் வந்து காம்போவாக போடும்போது கண்டிப்பாக அதனோட ப்ரைஸ் வந்து ரொம்பவே லோவாக தான் இருக்கும். பாருங்கள், இப்போ நான் ஒரு ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இந்த செயின் வந்து அரௌண்ட் இதில் 10 to some amount quantity இருக்கும். இதை வந்து நம்ம கிட்ஸ் வந்து ஒருவேளை உங்களுக்கு வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தால் நீங்கள் அந்த பெண் பிள்ளைங்களுக்கு போட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விடலாம். அது கேட்பாங்க இல்லையா, அதர்வைஸ் ஃபங்க்ஷனுக்கு போகும்போது பேரண்ட்ஸ் கேட்பாங்க இல்லையா, எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்கிட்ட தான் இருக்குது, இதனோட ப்ரைஸ் இவ்வளோ அப்படி. இதெல்லாம் கண்டிப்பாக வந்து கடையில் வந்து 20 அரௌண்ட் வரும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். இந்த ஒரு இன்னொரு சோக்கர் மாதிரி போடுறேன் பாருங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து காஸ்ட் வந்து ஜாஸ்தியாகவே கடையில் இருக்கும். ஸோ அதெல்லாம் கூட நம்ம வந்து சேல் பண்ணலாம். $1 போல் போடுறேன், நீங்கள் பாருங்கள். Meeshoவில் வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் வந்து ரொம்ப கம்மியான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துட்ருக்காங்க இல்லையா. அங்கே பாருங்கள், $3 வச்ச மணி போல் தான் கொடுத்துருக்காங்க. இது கண்டிப்பாக நம்ம கடையில் போனோம் அப்படின்னா ரேட் வந்து காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஒன்று ஒரு 80 ஒரு 100 கிட்டத்தட்ட இருக்கும். பட் வந்து நம்மளோட மார்ஜின் வந்து இதுலேருந்து ஒரு நம்ம ஜாஸ்தி வைக்கலனாலும் கொஞ்சமாக வச்சுக்கலாம். அடுத்து இந்த சோக்கர் பாருங்கள், இது வந்து 5 pieces, around 5 pieces 221 rupees தான். இதை நீங்கள் ஒன்று எங்கன்னா ஃபங்க்ஷன் வியர் பண்ணி போகும்போது யாருன்னா பார்த்தாங்கனாலோ கேட்டாங்கனாலோ நீங்கள் அவங்களுக்கு சொன்னீங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களே அதை சேல் பண்ணலாம். மார்ஜின் வந்து ரொம்ப கம்மியாக வச்சு பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்மகிட்ட நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வர ஆரம்பிப்பாங்க. நிறைய மார்ஜின் வைக்கக்கூடாது. எப்போவுமே வந்து நம்மளுக்கிட்ட கஸ்டமர்ஸ் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மற்றவங்களுக்கு நம்மளுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக கம்மியான மார்ஜின் வச்சு தான் நம்ம சேல் பண்ணணும். இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு சொல்லி, இது வந்து ஃபஸ்ட்டு 2 ஆப்ஷன் வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணாது, தேர்ட் ஆப்ஷன் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். இந்த ஆப்ஷனை கண்டிப்பாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். Meeshoவில் வந்து இந்த மாதிரி நீங்கள் செல்லர்ஸ் ஆகணும் அப்படின்னு நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் போட்டு நீங்கள் அதில் சேல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதுக்கு வந்து நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. நம்ம ஜிஎஸ்டி எடுக்கணும், டேக்ஸ் ஃபைல் பண்ணணும். அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணவே ஆகணும். உங்களால் ஓகே, உங்களுக்கு வந்து அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் ஒரு ஜிஎஸ்டி அப்ளை பண்ணி ஜிஎஸ்டி வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி இதில் வந்து நீங்கள் ஒரு செல்லராக கூட ஆகலாம்.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா.
செல்லராக கூட ஆகலாம். இங்கே பார்த்தீங்களா, பிகம் அ சப்ளையர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இங்கே பிகம் அ சப்ளையர் கொடுத்து ஸ்டார்ட் செல்லிங் அப்படின்னு பண்ணிங்கன்னா உள்ளே வந்து நீங்கள் GST number plus PAN card, bank account எல்லாமே நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்மிட் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா நீங்கள் ஃபோட்டோ கேட்லாக்ஸ் வந்து அப்லோட் பண்ணலாம். கேட்லாக்ஸ் அப்லோட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சப்ளைங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா நம்மளோட இந்த மாதிரியான வீடியோஸ்க்கு அப்புறம் வந்து டெய்லி வந்து வீட்டிலேருந்து ஏர்ன் பண்ணுறதுக்கான ஆப்ஷன், என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒன்றே ஒன்று, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ரெகுலர் வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் அப்லோட் ஆகும். தொடர்ந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.